விஜய் அண்ணாமலைக்கு ஆதரவு, ப்ளீஸ் நடிப்பை விட்டுவிட வேண்டாம் அன்றே பேராயர் கூறிய முக்கிய மேட்டர். இன்று தமிழ்நாட்டில் பரவலாக பேசப்படுவது நடிகர் விஜயின் அரசியல் வருகை. தமிழக வெற்றி கழகம் என பெயர் வைத்து அரசியல் கட்சி தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தான் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு எனவும் அறிவுறுத்தியிருக்கிறார். நடிகர் விஜய்க்கு அண்ணாமலை, திருமாவளவன், சீமான் போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்படியான நிலையில் நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து முன்பே பேராயர் சொன்ன விஷயம்தான் ஹைலைட். விஜய் குறித்து பேராயர் பேசிய வீடியோ இதோ.
அரசியல் வர்றதை குறித்து நான் எந்த விதத்திலும் நான் வேண்டான்னு சொல்கிறதுக்கு நான் இல்லை, அது அவருடைய சொந்த விருப்பம்.
தனிப்பட்ட
ஆனால் அருமையான தம்பிக்கு நான் கொடுக்குற ஒரு நல்ல ஆலோசனை என்ன, ஒரு நேர்மையான ஒருத்தர் இருக்கும்போது அந்த நேர்மையானவருக்கு நீ ஆதரவு கொடு தம்பி அப்படின்னு நான் கேட்குறேன். தம்பி விஜய் அரசியலுக்கே வரட்டும், நான் அரசியலுக்கு வந்து நேர்மையான அரசியல் செய்கின்ற ஒரு தலைவருக்கு அதே சினிமா துறையில் வரக்கூடிய தம்பி விஜய் ஆதரவு கொடுத்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் சொல்ல வரேன்.
அப்படி சொல்கிறீங்க நீங்கள்.
ம்
ஒருவேளை இல்லை அவரே முன்னெடுத்து வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இருக்கட்டும், அவர் அவர் கட்சி ஆரம்பிக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்ல, அவருடைய விருப்பம், அவர் கட்சி ஆரம்பிக்கட்டும், அவரை கட்சி ஆரம்பிக்க வேண்டான்னு சொல்ல. ஆனால் அவர் கட்சி ஆரம்பிச்சாதான் அவர் பின்னாடி சிலர் இருப்பாங்க இல்லையா? அப்போ ஏன் கட்சி தலைவர் என்ன சொல்றாரு நான் கேட்குறோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. அப்போ அந்த தம்பி என்ன சொல்லட்டும், அருமையான தலைமை பிஜேபியில் இருக்கிற தமிழ்நாடு தலைவர் அவர்களை நாம் ஆதரிப்போம் சொல்லி ஆதரிக்கட்டும்,
இந்த இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வரும் இல்லையா?
வரட்டும்.
இதுக்கு முன்னாடி இப்போ உதயநிதி அவர்கள் வந்து நடிக்கிறாரு, நடிக்க வச்சுட்டு இங்கே பொலிட்டிக்கல் வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
அதே முதல்வரையும் சொல்கிறீங்க, கலைஞர் அவர்களையும் சொன்னீங்க, எல்லாம் நடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு.
ம் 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 ம்
அந்த இடத்துல உங்களுக்கு கசப்பாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த பக்கம் சொன்ன உடனே உங்களுக்கு விஜய் வரட்டும் பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் அப்படியே அக்செப்டன்ஸ் இருக்கே.
ஆ இந்த மாதிரி நடிகராக நீ இருந்துடாதப்பா. இப்போ அவங்களாம் ந நடிக்க நடித்தவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க, அதோடு நின்று போச்சு அவங்களுடைய வாழ்க்கை. நடிப்பு துறைக்கு அவங்க திரும்ப போகல, போகவும் முடியாது. என்ன தம்பி அப்படி பண்ண வேண்டாம், நீ உன்னுடைய நடிப்பு தன்மை நல்லா இருக்குது, மக்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க, அரசியல் வா தம்பி, வந்த பிற்பாடு முழுமையாக நீ அரசியலில் இறங்கிறாத, அதுக்கு பதிலாக யாராவது ஒரு நல்லவங்களுக்கு நீ ஆதரவு கொடுத்துட்டு நீ பாடு நடிச்சுக்கிட்டே இரு, உன்னுடைய நடிப்பு நல்லா இருக்குது.
ஓகே, ஓகே, உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இப்படி எடுத்துப்போம், ஒரு யங்ஸ்டர்ஸே கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், actor vijay ஒரு பக்கம், அண்டு அமைச்சர் உதயநிதி ஒரு பக்கம்.
ம்
இந்த மாதிரி பாருங்க. இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை இருக்கும், யாருக்கு கொஞ்சம் ஆதரவு தரலான்ற மாதிரி நினைப்பாங்க நினைக்கிறீங்க?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதே தம்பி விஜயோ அதே தம்பி உதயநிதியும் சரி, மக்கள் நல்லா இருக்குன்னு நினச்சா அப்போ நேர்மையான ஒரு நிர்வாகி இருப்பது தான் நல்லது.
ம்
ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நடிக்கிறோன்னு. உண்மையாக தம்பி விஜய் நடிக்கும்போது ஒரு அழுகிற சீன் வந்துச்சுன்னா உண்மையாக அழுகிறாருன்னா இல்லை, சினிமா அந்த காட்சியில் அழுகிறோம், ஆனால் மக்களுக்காக அழுகிறாருன்னா அழக்கூடிய சூழ்நிலை வரும்போது அழ முடியுமான முடியாது, நிச்சயமாக முடியாது. சினிமாவில் என்ன வேணால் பண்ணலாம், அது வேற விஷயம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்ட உண்மையான ஒரு நல்ல தலைவருக்கு ஆதரவு கொடுப்பது நல்லது.
ஓ, நீங்கள் எப்படி சொன்னாலும் எது சொன்னாலும் வந்து கூட அண்ணாமலை அவர்களுக்கு தான் மிக பெரிய அளவில் ஒரு நல்ல ஒரு பேக்கப் இருக்குங்கிறீங்க.
உண்மையான ஒரு தலைமை இருக்கும்போது நம்ம ஏன் ஆதரவு கொடுக்கக்கூடாது?
ரைட்.
யாராக இருந்தானே. இப்போ நான் வந்துமா எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ நான் ஏன் இவருக்கு கொடுங்க நான் சொல்கிறேன்னா, ஒரு உண்மையான தலைமையை இந்த பிஜேபி கொடுத்துருக்கு தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி அந்த உண்மையான தலைமைக்கு நம்ம ஏன் இடம் கொடுக்கக்கூடாது? ஒரு நல்ல காரியம் நடக்கட்டுமே மக்களுக்கு. நான் அதுக்காக பேசுகிறேன். நான் ஆன்மீகவாதி, எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் என் நான் என்ன விரும்புகிறேன்னா, மக்களுக்கு நல்லது நடக்கணும், மக்கள் ஏமாந்து போகக்கூடாது, மக்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ மக்கள் நல்லா இருக்கணும்னா நல்ல ஒரு நிர்வாகி வரணும், உண்மையான நிர்வாகி வரணும். நடிகர்கள் வந்து அங்கே நடிச்சிட்டு இருக்கக்கூடாது. மறுபடியும் நான் அதை செய்திருவேன், இதை செய்திருவேன், அப்படி பண்ணிவிடுவேன், இப்படி பண்ணிவிடுவேன், ஒன்றுமே நடக்கலை இது வரைக்கும். ஏன்னா அதெல்லாம் நடிப்பு. அவங்கள சொல்லி குறை இல்லை, நாம தான் தேர்ந்தெடுத்தது தப்பா, நம்முடைய தேர்வு சரியில்லை.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லாம் எடுத்துக்கோங்க, அவர்கிட்ட போய் நீங்கள் நடிப்புன்னு சொல்லிட முடியுமா?
ம்
மக்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு.
நான் அவரை குறைய சொல்ல மாட்டேமா. அதாவது அவர் வந்த பிற்பாடு தான் ஏழை எளிய மக்கள் கொஞ்சம் மேலே ஏறி வர முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு மேலே வந்த ஏழை எளிய மக்கள் அதுக்கு மேலே வர முடியாத நிலையில் அப்படியே நின்றுட்டாங்க. இப்போது மக்கள் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் இருந்தாருன்னா அவருக்கு தான் நான் சொல்லுவேன். அவரை நான் என்றைக்கும் புறக்கணிக்க மாட்டேன். அருமையாக கொண்டு வந்தார். மக்கள் தலைவர் இருந்தாருன்னா நிச்சயமாக குறை சொல்லவே மாட்டேன். நான் நான் அவருக்கு தான் ஆதரவு கொடுப்பேன். ஏன்னா எனக்கே தெரியும் எத்தனை ஏழை மக்கள் மேலோங்கி வந்தார்கள். அன்றைக்கு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேற, இன்னைக்கு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேற.
vijay அவர்களும் நடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க.
ஆமாம்
ஸோ நிர்வாகம் அப்படி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட நிர்வாகம்ன்றது தெரியும்.
ஆமாம்,
அதனால தான் கேட்டேன், நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு நடிப்பு அப்படின்னு தனியாக வேறு மாதிரி சொன்னீங்க இல்லையா, நடிச்சுட்டு வர்றதுனால.
அதாம்மா, அதாவது அரசியல் களம் வேற, நடிப்பு துறை வேற. அதனால் இன்னைக்கு மக்களுக்கு நன்மையான காரியம் நடக்கணும்.
இந்த எந்த பேக்ரவுண்டுமே இல்லாமல் நல்ல ஒரு தலைவர் வந்திருக்கிறாரு, அதுதான் சரி அப்படிங்கிறீங்க.
மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சா யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்மை செய்யணும் நீ நினைக்கிற ஆளாக இருந்தா உன் நடிப்பு துறையில் நீ இருந்துக்கிட்டே இருந்துட்டு நீ ஆதரவு கொடு, அது இன்னும் நல்லது.